ஏற்கனவே திட்ட கமிஷன் அப்படின்னு இருந்தது, நிதி ஆயோக் அப்படின்னுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பிரதமருடைய தலைமையில் அனைத்து மாநில முதல்வர்களும் யூனியன் பிரதேசத்தினுடைய முதல்வர்களும் எல்லோருமா குழுமி எந்தெந்த மாநிலத்துக்கு எம்மாதிரியான திட்டங்கள் எப்படி செயல்படுத்தணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போடக்கூடிய ஒரு நிதி ஆயோக் கூட்டம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றதில் இருந்து நாலு வருஷமாக அதில் கலந்துக்கல. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறார். அவர் பேசிக்கிட்டு கலந்துக்கிறது கிடையாது, அது ஒன்றியம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சிலப்போ மத்திய அரசுன்னு சொல்லிக்குவார். அப்படி ஒரு பிரிவினைவாத நோக்கத்தோடையே அந்த மு க ஸ்டாலின் நடந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த கூட்டத்தில் போய் அவர் இப்போ போய் கலந்துக்கிறார். இப்போ ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால், முதலமைச்சராக பதவி ஏற்றால் செயல்படணும்னா மத்திய அரசுக்கு அடங்கி தான் இருக்கணும். மத்திய அரசு அதாவது கூட்டாட்சி தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டாட்சி தத்துவம்னா என்ன, சண்டை போட்டுட்டு போகிறது கிடையாது. கூட்டாட்சி தத்துவம்னா மாநில அரசு மத்திய அரசு கூட்டாக ஆட்சி பண்ணுது. அப்போ பஞ்சாயத்து ராஜ்யம் அதுவும் கூட்டு சேரும், த்ரீ டயர் சிஸ்டம், பஞ்சாயத்து ஆட்சி, மாநில ஆட்சி, மத்திய ஆட்சி, அப்படி அதனுடைய கூட்டாட்சி தான் கூட்டாட்சி அப்படின்னு சொல்றது. அந்த கூட்டாட்சியில ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா யாருடைய கருத்து எடுபடும், யாருடைய கருத்தை எடுத்துக்கணும்? மத்திய அரசினுடைய கருத்தை தான் எடுக்கணும். அப்படிதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. கூட்டாட்சியில ஒரு பிரச்சனை வந்தால் ஒத்து போனா சரி, இப்போ நிதி ஆயோக்கில் ஒத்து போனா சரி, ஒத்து போகலைன்னா, ஒரு முதலமைச்சர் ஒத்து போகலைன்னா மத்திய அரசு என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் முடிவு. அதுதான் அரசியலமைப்பு சட்டம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்க திமுக வந்து தப்பு தப்பாக பொய் பொய்யா தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, கூட்டாட்சி தத்துவம் அப்படிம்பாங்க. நான் போக மாட்டேன் அப்படின்னாரு, இது வரைக்கும் போகல. ஆனால் இப்போ போகிறார். அடங்கி ஒடுங்கி தான் இருந்து ஆகணும் மாநில அரசு மத்திய அரசுக்கு. மத்திய அரசு தான் அரசு தலைமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையாளக்கூடியது மத்திய அரசு தான். ஆமாம், மத்திய அரசினுடைய பார்வையில தான் மாநில அரசுகள் இருக்கணும், கட்டுப்பாட்டில் தான் மாநில அரசுகள் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இவர் நாலு வருஷமாக போகாமல் இருந்துட்டு இப்போ போகிறாரு பாருங்க, நிதி ஆரோ ஆமாம் ஆயோக்கு கூட்டத்துக்கு இப்போ போகிறாரு பாருங்க. இது அதை உணர்த்துது. அது இல்லாமல் இப்போ நேற்றைய செய்தி என்னன்னா, ஒரு நாற்பத்தி ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை மேம்படுத்துறதுக்காக நூற்றி பதினாறு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்தை ஒதுக்கி இருக்காங்க. இப்போ பசுமை மின்சாரம், அதாவது சூரிய வழி மின்சாரம், அதாவது சூரியன்ல இருந்து மின்சாரத்தை நம்ம எடுக்கிறது அப்படிங்கிற பசுமை மின்சார வழி, பசுமை வழி மின்சாரம். ஏன்னா மின்சாரம்னா மண்ணுக்கடியிலேருந்து பெட்ரோல் எடுத்து அதுல இருந்து எடுக்கிறோம், அல்லது நீர்வீழ்ச்சியிலேருந்து மின்சாரம் எடுக்கிறோம். இப்போ சூரியன்ல இருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த திட்டத்துக்கு அந்த பசுமை வழி மின்சார திட்டத்துக்கு ஒரு ஆயிரத்தி நூறு கோடியை தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஆறு கோடி கொடுத்துருக்காங்க. இது மூணாவது திட்டம். முதல் திட்டத்தில் ஏற்கனவே ஒரு ஆயிரம் கோடி, ஒரு ஆயிரத்தி ஆறு கோடி, ஆயிரத்தி நூறு கோடி, இது இப்போ வந்திருக்கிற செய்தி கொடுத்துருக்கிறது. அதே போல் மருத்துவமனைகள் நாற்பத்தோரு மருத்துவமனைகள் தமிழகத்தில் மேம்படுத்துறதுக்காக நூற்றி பதினாறு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம். இப்படி மத்திய அரசு தான் நிதி கொடுக்குது. அதில் பாதிக்கு பாதி கமிஷன் சம்பாதிச்சு வெளிநாட்டில் பதுக்கிறது தான் இந்த மாநில திமுக அரசு பண்ணிட்டு இருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு தான் வலுவான ஆளுங்கட்சி. ஒரு மாநிலத்தில் அது ஆளுங்கட்சியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மத்திய அரசு தான் ஆளுங்கட்சி. மாநில அரசு வந்து மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். வணக்கம்.